கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, சத்துரு உன்னை ஜெயிக்க முடியாது. பிரியமானவர்களே, ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்கு வேணும். சத்துரு என்னை ஜெயிக்க முடியாது. வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பதினொன்று, என் சத்துரு என்னை ஜெயித்தால் நீர் என் மேல் பிரியமாய் இருக்கிறது இல்லை. என் சத்துரு என்னை ஜெயா ஜெயிக்காததினால் நீர் என் மேல் பிரியமாய் இருக்கிறீர். பிரியமானவர்களே, சத்துரு உங்களை ஜெயிச்சிட்டா ஆண்டவருக்கு உங்கள் மேலே பிரியம் இல்லை. சிம்பிளாக ஒரு வேர்டு சொல்லட்டுமா? நோ. எஸ். யாக்கோபு நாலு ஏழு, தேவனுக்கு கீழ்ப்படிங்கள். எஸ். பிசாசுக்கு எதிர்த்து நீங்கள். நோ. பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான். இந்த ரெண்டு வார்த்தையை பயன்படுத்தி பாருங்க. பிசாசு மனிதர்கள் எதெல்லாம் சொல்கிறாங்களோ அதுக்கெல்லாம் நோ நோ நோ. ஆண்டவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ, அமைதலாரா எஸ், இந்த இடத்துக்கு போ, எஸ், இதை செய், எஸ், இதை செய்யாத, சத்துருவை ஜெயிச்சிடலாம், உங்கள் வாழ்க்கை ஜெயமாக இருக்கும். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம பிசாசு நம்மளை ஜெயிக்கிறத ஆண்டவர் விரும்புகிறது இல்லை. அது மாத்திரமல்ல, யாருமே தோல்வியை விரும்புகிறது இல்லை. நம்ம எல்லாரும் ஜெயிக்க பிறந்திருக்கிறோம், எல்லாத்தையும் ஜெயிக்கணும். இன்னைக்கு சொல்ல சொல்ல எல்லாரும் ஆமென்னு சொல்லுவீங்களா? சத்துருவை ஜெயிக்கிற ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். சூழ்நிலைகளை ஜெயிக்கிற விசேஷித்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். பாவத்தை ஜெயிக்கிற உன்னதமான அபிஷேகத்தை உங்க ஒவ்வொருவருக்கு கர்த்தர் கொடுக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற எல்லா தந்திரங்களையும், எல்லா பிசாசின் கிரிகளையும், எல்லா மனுஷிக ஆவிகளையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமையை ஒரு வல்லமையை கர்த்தர் உங்க ஒவ்வொருவருக்கு கர்த்தர் கொடுக்கிறார். ரிசீவ் பண்ணுங்க, ரிசீவ் பண்ணுங்க. ஆமென். பிரியமானவர்களே, நம்ம ஜெயிக்க பிறந்தவங்க. ரோமர் எட்டு முப்பத்தி ஏழாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். பாதி ஜெயம், கால்வாசி ஜெயம், முக்கால்வாசி ஜெயம் அல்ல, முழுவதும் ஜெயம், முழுவதும் ஜெயம். சத்துருவை ஜெயிக்க போகிறோம். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்க. ஜெயம் ஜெயம் ஜெயம். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தேழு, ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த வேர்டை அடிக்கடி நம்ம சொன்னாலே நம்ம லைஃப்பில் ஜெயம் வந்துருங்க. அடிக்கடி சொன்னாலே ஜெயம் வந்துடும். அது மாத்திரம் இல்லை, வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டிலிருந்து மூணாவது அதிகாரம் ஃபுல்லாக நீங்கள் வாசித்து பாருங்களேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு பரதீசில் இருக்கிற ஜீவ விருட்சத்தை கொடுப்பேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் சிங்காசனத்தில் வீற்றிருப்பான். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு ஒரு புது வஸ்திரத்தை கொடுப்பேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுடைய முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ணுவேன். ஏழு சபையை குறித்து ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் சிங்காசனத்தில் இருப்பான். அவனுக்கு அறியாத நாமத்தை கொடுப்பேன், ஒரு குறும் கல்லை கொடுப்பேன், ஒரு குறு தொலைய. நிறைய காரியம் ஜெயிக்கிறவங்களுக்கு தான். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, சத்துரு இவர்களை ஜெயிக்காம இவர்கள் சத்துருவை ஜெயிக்கக்கூடிய விசேஷித்த அபிஷேகத்தை கொடுத்துருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நீங்க ஜெயிப்பீங்க. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.